அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலவிடம் ஐந்து மணி நேரம் விசாரணை. வடக்கில் மழைக்காலம் தொடங்கியதால் செம்மணி புதைக்குழிகள் தேங்கி நிற்கும் வெள்ளம். அகழ்வை தாமதப்படுத்தும் மழை. நீதிவான் நேரில் ஆய்வு. விசாரணைகள் நவம்பர் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைப்பு. இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரியை படுகொலை செய்தது கரணக்கொடவேதான், கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும். சரத் பொன்சேகா. ராஜபக்சக்கள் பெருமச்சத்தில் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகொட. இனி பிரதான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல்கள் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்துள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் விடுக்கப்பட்ட அழைப்புக்கமைய நேற்று அங்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதியிடம் அதிகாரிகள் ஐந்து மணி தியாலங்கள் விசாரணை நடத்தி வாக்குமூலங்கள் பதிவு செய்துள்ளனர். பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய நிறுவனம் ஒன்றில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் ஊழல் மோசடி ஒன்று தொடர்பிலேயே தன்னிடம் விசாரணை நடத்தி இதன்போது வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். வடக்கில் மழை தொடங்குவதால் செம்மணி புதைக்குழியில் தேங்கி நிற்கும் வெள்ளம். வடக்கில் மழையுடனான காலநிலை நிலை வருவதன் காரணமாக செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு இடங்களில் வெள்ளம் நிரம்பி உள்ளதாலும் மழை தொடரும் வாய்ப்புகள் உள்ளதாலும் செம்மணி மனித குழி அகழ்வு பணிகள் மீண்டும் தற்போது இடம்பெற்ற வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைக்குழிகளின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் நீதிவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி, சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் போலீசார் உள்ளிட்ட குழுவினர் குறித்த பகுதிக்கு நேற்று திங்கட்கிழமை விஜயத்தை மேற்கொண்டனர். பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரண கொடவேதான், கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும். சரத் பொன்சேகா. மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தமைக்காக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொட போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார்.
முதலில் எனக்குத்தான் தடைகள் விதிக்கப்பட்டன. இந்த தடைகள் காரணமாக நான் இயன்றளவும் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாது. ஆனால் ராஜபக்சருக்கு தடைகள் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக அமெரிக்காவுக்கு சென்று வருகின்றனர். அத்துடன் கரன்னாகொட போன்ற இழிவான செயல்களில் நான் ஈடுபட்டதில்லை. மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி படுகொலை செய்தது கரன்னாகொட என்பது அனைவருக்கும் தெரியும் என சரத் பொன்சேகா கூறியுள்ளார். ராஜபக்சர்கள் பெரும் அச்சத்தில் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சட்டத்தின் அடிப்படைகளில் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதால் ஊழல்வாதிகள் கலக்கமடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அரசு நிதியை மோசடி செய்தவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மீது பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரக்பி வீரர் தாஜ்துன் படுகொலை தொடர்பில் புதிய விடயங்கள் வெளியாகும் போது நாமல் ராஜபக்ச அச்சமடைந்து போலீஸ் திணைக்களத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரங்களை வழங்குவது தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுயாதீன போலீஸ் ஆணைக்குழுவை அரசியல் மயப்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாகவே ஒரு சில அதிகாரங்கள் காவல்துறை மா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ளதால் போலீஸ் ஆணைக்குழுவின் சுயாதீனத்துக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். இத்துடன் இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.